Welcome to Kanishka kitchen. நம்ம கருவேப்பிலை பொடி செய்கிறது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. இந்த என் கையால் மூணு பொடி காய அலசி உணர்த்தி வச்சுருக்கேன் கருவேப்பிலை. இதில் வந்து ஆறு பச்சை மிளகா, ஆறு காஷ்மீர் மிளகா வச்சுருக்கேன், ஆறு சாதா மிளகா வச்சுருக்கேன். ஐம்பது பொட்டுக்கடலை, ஐம்பது சிறு பருப்பு, அது பாசிப்பருப்பு, ஐம்பது துவரம் பருப்பு. ஒரு இதால் ஒரு ஸ்பூன் ஜீரகம், அதேமாரி ஒரு ஸ்பூன் மிளகு வச்சுருக்கேன். இதால் ரெண்டு ஸ்பூன் உப்பு வச்சுருக்கேன், கல் உப்பு வச்சுருக்கேன். இது வந்து பெருங்காயம் வந்து நுணுக்கி ஒரு இந்த ஒரு பீஸ் வந்து நுணுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் எப்படி செய்வோன்னு பார்ப்போம் வாங்க.
இப்போ சட்டி வச்சாச்சு. சட்டி காய ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம முத முதல்ல துவரம் பருப்பு போட்டுக்குவோம். அப்படியே ஒன்று ஒன்று ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். நம்ம துவரம் பருப்பு கொஞ்சம் செவந்து வரட்டும். இதுமாரி நல்லா பொன் நிறமாக வறந்துடணும். பருப்பு வந்து எக்காரணம் கொண்டு கருகக்கூடாது. கருப்பு உளுந்தா அப்புறம் கருப்பு வாடை தான் வரும். இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுத்துடணும். அடுத்தது பாசிப்பருப்பு, இதையும் அதுமாரி வறுத்துடணும். இப்போ இதுவும் நல்லா செவந்துருச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சம் இந்த பொட்டுக்கடலையும் போட்டு அதோட சும்மா ஒரு ரெண்டு பரட்டு பரட்டிக்குவோம். சூடு ஏறுறதுக்கு மட்டும்தான். ஏன்னா பொட்டுக்கடலை எப்போதுமே கரகரன்னு இருக்கும். அவ்வளோதான், இது போதுமான அளவு. இது இதை எடுத்து அப்படியே இதோட இதையும் கொட்டிடுவோம். இப்போ மிளகு, ஜீரகம், பெருங்காயம், ஜீரகம் எல்லாத்தையும் சும்மா அப்படியே ஒரு வாட்டு வாட்டிக்க வேண்டியதுதான். இது மூணுமே ஒரே டைமில் பொரிஞ்சுக்கும். ஏன்னா பெருங்காயம் நுணுக்கி தானே வச்சுருக்கோம், அதனால ஒரே டைமில் பொரிஞ்சுக்கும். இவங்களும் இந்த அளவுக்கு பொரிஞ்சது போக எடுத்து கொட்டிக்க வேண்டியதுதான். சத்தம் கேட்குது பாருங்கள், இதோட போதும். இப்போ இவங்கள நம்ம வதக்கிக்குவோம். ரொம்ப பெரிய ஸ்டவ் ஃபுல்லாக வைக்க வேணாம், ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு அந்த ஹீட்லேயே அந்த ஈரப்பதம் பொரிஞ்சு வர அளவுக்கு பொ வறுத்து எடுப்போம். இவங்களோட உப்பையும் போட்டுக்க வேண்டியதுதான். எப்போதுமே மிளகாவையும் உப்பையும் ஒன்றா வறுத்தாக்கா மிளகாவும் கமுறாது, உப்பும் அதுலேயே அந்த அதில் உள்ள தண்ணி பதம்லாம் உறிஞ்சி நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். அந்த தண்ணி உரியிறது தெ சத்தம் கேட்குது பாருங்கள். அதோடு சேர்ந்து மிளகாவும் காஞ்சிடும். இந்தமாரி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த பொரித்து எடுத்தோன்னா இந்த எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, இதில் நான் நல்லெண்ணெயில் ஊற்றி தான் பொரிக்கிறேன். இது உங்களுக்கு ஒரு டிப்ஸாக சொல்கிறேன், கேட்டுங்க. இந்த எண்ணெய் நல்லா பொரிஞ்சு இந்த பூண்டு வந்ததுக்கப்புறம் இந்த எண்ணெய் அப்படியே ஒரு கிண்ணத்துலேயோ ஒரு பாட்டில்லையோ மூடி போட்ட சம்பரங்களை சின்னதில் வடிகட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா, இல்லை உடனே குளிக்கிறவங்களா இருந்தால் தலைக்கு தேய்ச்சி நல்லா தாராளமாக குளிக்கலாம். சூடு ஆற விட்டு ஒரு வெது வெதுன்னு இருக்கிற சூட்டில் தேய்ச்சி குளிக்கலாம்.
இல்லைன்னா ஒரு பாட்டில் ஊற்றி வச்சிங்கன்னா கை கால்லாம் வலிக்குது பார்த்தீங்களா, கை கால்லாம் வலி தாங்கலை, கால் வலி பாதம்லாம் வலிக்குதுன்னா இந்த எண்ணெயை எடுத்து தடவிட்டிங்கன்னா அந்த பாத வலி குறையும். கால் எரிச்சல் இருந்தால் கால் எரிச்சலும் குறையும். இப்போ இதை நம்ம பொரித்து எடுத்துக்குவோம். இது இந்த வீடியோவில் இது ஒரு டிப்ஸாக உங்களுக்கு சொல்கிறேன். சரி, செவராக வறுத்துடணும். இதை எண்ணெய் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ எடுக்கும் போதே எண்ணெய் சட்டிலேருந்து எப்படி ச சர சரன்னு சத்தம் கேட்குது வரும். இந்த பக்குவத்துக்கு வறுத்துக்க வேண்டியது தான். இப்போ இதையும் எடுத்துட வேண்டியது தான். வறுத்தாச்சு, இதெல்லாம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதை நல்லா ஆற விட்டு நுணுக்கிக்க வேண்டியது தான். ஆறிடுச்சு. முதல்ல இந்த கருவேப்பிலையும் மிளகாயும் போட்டு அரைச்சிக்குவோம். கையிலலாம் ஈரம் இருக்கக்கூடாது. கையை கழுவி நல்லா தொடச்சிடணும். நம்ம எல்லாமே கரண்டியில் எடுத்து க ஸ்பூனில் எடுத்துலாம் செய்ய முடியாது. சில பொருள்களை கையால் தான் செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம கருவேப்பிலையும் மிளகாயும் இந்த அளவுக்கு நுணுக்கிக்கிட்டோம். இப்போ இதுலேயே நம்ம மற்ற பொருள் பருப்பு வகையெல்லாம் இதிலே போட்டு திரும்ப ஒரு ஓட்டு ஓட்டிக்குவோம். இதேமாரி நல்லா நுணுக்கிக்க வேண்டியதுதான். இதை இப்போ நல்லா ஆற விட்டு நம்ம ஒரு பாட்டில்களில் எடுத்து வச்சுக்குவோம்.
நல்லா ஃபேனில் காய வைக்கணும், ஆற வைக்கணும். ஆற வச்சு நம்ம இப்போ எடுத்து வச்சுக்குவோம். நல்லா அது ஆறட்டும்.
நல்லா கா ஆறிடுச்சு. நம்ம ஒரு நல்லா நான் எப்போதும் எடுத்து வைக்கிற டப்பாலே எடுத்து வைக்கிறேன். இதேமாரி நல்லா காஞ்சி தொடச்சி சுத்தமாக ஈரம் இல்லாத டப்பாவில் எடுத்து வச்சிங்கனாக்கா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வரைக்கும். நீங்கள் வேணால் ஒரு சில்வர் டப்பாலையோ இல்லை கண்ணாடி பாட்டிலையோ எடுத்து வச்சுக்கலாம். நான் இப்போ வந்து எப்போதும் எடுத்து வைக்கிறேன். எங்கள் வீட்டு பிளாஸ்டிக் பாக்ஸில் எடுத்து வைக்கிறேன். ஷேர் பண்ணுங்க.
இந்த கருவேப்பிலை பொடி நான் செஞ்சு வச்சதில் இப்போ நல்லெண்ணெய் இட்டு சாப்பிட்றேன். நீங்கள் வேணால் நெய் இட்டு சாப்பிட்டுக்கலாம். இந்த பாருங்கள், மாம்பழம் வச்சுருக்கேன், சிக்ஸ்டி ஃபைவ் வச்சுருக்கேன், வடகம் வச்சுருக்கேன். இதேமாரி நல்லெண்ணெய் இட்டு இந்த சாதத்தை சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். உடம்புக்கு இரும்பு சத்து அதிகம் உள்ளது. நல்ல ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.